தளபதி சிவா நினைவாக மாடுப்பா.
ஆட்டத்தை பாக்குறியா? ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமை அருமை. வா நெருங்கி வா. யாரு வருது? தொட்டு பாரு. Super super. அடடா நொறுக்குதே நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய் வீரர்கள் பிடிங்கப்பா, வீரர்கள் பிடிங்கப்பா, டேய் வீரர்கள் பிடிங்கப்பா.
அடடா யாரு வா வா. தொட்டு பாருப்பா, தொட்டு பாரு. அட தம்பி சூப்பரா.
லால்குடி தளபதி காத்தான் மாடியா, லால்குடி தளபதி காத்தான், தளபதி காத்தான் மாடு.
அடேங்கப்பா நொறுக்கி எடுக்குது, நொறுக்கி எடுக்குது. தேடி தேடி விரட்டுது.
ஆஹா சூப்பர் சூப்பர் Super super.
Super சூப்பர் சூப்பர்.
ஏய் இந்த மாடு சூப்பர். களமே அதிருதுப்பா, களமே அதிருது.
கை தட்டுப்பா, கை தட்டுப்பா, எல்லாம் கை தட்டு.
நோட் பண்ணிக்க, இந்த மாடு நோட் பண்ணிக்க, களமே அதிருது. ஏய் பிடிக்கிறது பிடிச்சுக்கோ, பிடிக்கிறவ பிடிச்சுக்கோ, பிடிக்கிறவ பிடிச்சுக்கோ.
தம்பி பிடிக்க ஆள் இருக்கா? பிடிக்க ஆள் இருக்கா? முடிஞ்சா புடிச்சு பாரு,
ஒரு ஆளு புடி, ஒரு ஆளுக்கு
விளையாட்டு விளையாடுற
முடிஞ்சா புடிச்சு பாரு.
வாய்ப்பு.
வீரர்களுக்கும்
ஒரு ஆள் வா.
அருமையான மாடு.
சரியான ஆளு, சரியான ஆளு.
மாட்டுக்கும் அப்ரிஷியேட் பண்ணுங்க.
திருச்சி மாவட்டம் லால்குடி தளபதி காந்தா புள்ள மாடு.
ஆஹா ஆஹா சூப்பர்யா சூப்பர்யா. கள்ளக்குடி ஜல்லிக்கட்டுல அருமையான மாடியா, சூப்பர் மாடு.
சூப்பர் சூப்பர்.
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ புடி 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 புடி.
அருமை அருமை அருமை. தம்பி மாட்டுக்கு டிஸ்டர்ப் பண்ணாத.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது,
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டை நோட் பண்ணிக்கங்க. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரர் கூட்டிட்டு போயிரு.
அடுத்த மாடு ஈரோடு மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் தளபதி காத்தா புள்ள மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரர் மாட்டை கூட்டிட்டு போலாம்ப்பா. மாடு வெற்றி பெற்றாச்சு.
அண்ணா ஓகே அண்ணா, உன் மாடு வெற்றி பெற்றுச்சு. கவுரு போட்டிருக்க.
அருமையான மாடு, அருமையான மாடு. அடுத்த மாடு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விழா.
Super super. அடடா
அடுத்த திரு கே என் அருண் வந்த மாடுப்பா. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடுப்பா.
மாட்டின் உரிமையாளர்கள் வெளியே போயிடு.
செங்குறிச்சி புகழ்.
அடடா தொட்டு பாரு, தொட்டு பாரு. Super super super. அருமை அருமை அருமை.
கதவடையா, கதவடை.
அண்ணா பேரை சொல்லுங்கண்ணே.
மாட்டை கூட்டிட்டு போ.
திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடுப்பா.
அருமை
திருச்சி மாவட்டம் எஸ் எம்.
அருமை அருமை. தொட்டு பாரு, தொட்டு பாரு தம்பி. சரியான புடிச்சு பாரு தம்பி. அண்ணா பரிசு பரிசு பரிசுண்ணே. ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள் தம்பி. சரியான புடிச்சு பாரு.
ஆஹா சூப்பர் மாடியா. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடுப்பா.
Super super.
Trichy மாவட்டம் எஸ் எம் புகழ் மாடு. களமே அதிருதியா, கள்ளக்குடியே அதிருது. ஜோ கைதிரு பாப்போம்.
ஆடாடாடாடாடா
மாடு வெற்றி பெறுதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
மாட்டின் உரிமையாளர்கள் மாட்டை கூட்டிட்டு போலாம். உங்க மாடு வெற்றி பெற்றாச்சு, மாடை கூட்டிட்டு போலாம். மாடை கூட்டிட்டு போலாம்ப்பா. போராஜா, நீ தான் ஜெயிச்சிட்ட போ. வீரமா விளையாடுற மாடா இருந்தாலும் சரி, வீரனா இருந்தாலும் சரி, கரகோஷம் எழுப்புங்க, கை தட்டுங்க.
அடுத்து அஜித் ஆண்டவர் மச்சான் கள்ளக்குடி கார்த்தி கௌதம் சார் வந்த மாடு.
சும்மா பார்த்துட்டு யாரும் உட்காராதீங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கைதி குரூப்ஸ் டி என் பிப்டி ஃபைவ் கைதி. அடுத்த மாடு. அண்ணே மாட்டுக்கார கயிறு போடுங்க. எஸ் எம் புகழ் மாட்டு கயிறு போடுங்க.
அண்ணா மாட்டுக்கார கவுரு போட்டிருக்க. அண்ணா மாட்டுக்கார கவுரு போட்டுருங்க.
மாட்டு கயிறு போடுங்க
அண்ணா பரிசு வாங்கிக்கோங்க
மாடு போகாம மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க. நீங்க வந்து
சார். இந்த மாடு வெற்றி பெறதை அறிவிச்சாச்சு. மாட்டுக்காரு கயிறு போடுங்க. அடுத்த மாடு உள்ள நிக்குது.
சார். அந்த ஆட்டோ
அஜித் ஆண்டவர்
மாட்டோட கயிறு எங்க?
உள்ள வரட்டும் சார்.
மச்சான் கள்ளக்குடி கார்த்திக் கௌதம் சார் வந்த மாடு. புதுக்கோட்டை மாவட்டம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் தம்பி. சூப்பர். ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு. சூப்பர் தம்பி. அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது தம்பி.
அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு,
மாடு வெற்றி பெற்றது. வாங்க வாங்க வாங்க
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு,
அண்ணா. அடுத்த மாடு அவுத்துருங்க அண்ணா. அடுத்த மாடு அவுத்துருங்க.
அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க. அடுத்த மாடு டோக்கன் கொடுங்க.
அடுத்து அயோத்தியாப்பட்டினம் திமுக ஒன்றிய செயலாளர் விஜயகுமார் சார்பாக புகழ்பெற்ற பாகுபலி குரூப்ஸ் வழக்கறிஞர் மகேஸ்வரனின் குருபா செங்குட்டை தளபதி காத்தான் மாடுபா.
தம்பி மாட்டுட்டேன்னு
மாடு பிடிக்கிறத மாட்டு உரிமையாளர்கள் தடுத்தா மாட்டுக்கு பரிசு கிடையாது. மாடு ஜெயிச்சாலுமே தெரியாது, பின்னாடி போயிரு. நீ முடிஞ்சா அவன் பிடிக்கட்டும், முடியலன்னா நீ கூட்டிட்டு போயிரு.
அண்ணா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்
பிடிச்சா அவனுக்கு, பிடிக்கலன்னா உனக்கு. போ பின்னாடி.
சூப்பர். ஆ ஆ ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆஹா சூப்பர் மட்டக்காளி.
தொட்டு பாக்குறியா? தொட்டு பாத்துக்கோ. புடிச்சு பாக்குறியா? புடிச்சு பாத்துக்கோ.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, இறங்கி வா புடி, புடிச்சு பார், தொட்டு பார், புடிச்சு பாரு.
சூப்பர் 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 சூப்பர். வா, யார் வருது?
அருமையான மாடு லால் கூட தளபதி காத்தான்.
யார் வருது? அட யார் வருது? அடடா சூப்பர் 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 சூப்பர். அருமை அருமை தம்பி, தொட்டு பாரு. சாரியா நாள் புடிச்சு பாரு தம்பி, சாரியா நாள் புடிச்சு பாரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆய் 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 சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
அடடடா, என்ன கோவம், என்ன கோவம் இந்த மாட்டுக்கு, என்னையா கோவம்? மாட்டுக்கு பேர் என்னண்ணா? அண்ணா மாட்டுக்கு பேர் என்ன?
தளபதி காத்தான் மாடுப்பா. லால் கூட தளபதி காத்தான் மாடு.
லால்குடி தளபதி காத்தா புள்ள மாடுப்பா. தொட்டு பாரு.
லால் கூட தளபதி காத்தான் மாடு. மட்டக்காளி மட்டக்காளி கள்ளக்குடியே அதிருதியா, கள்ளக்குடியே அதிருது. அட்டா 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 சூப்பர்யா.
என்ன ஆட்டம்! ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பரா, சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்கி எடுக்குது, நொறுக்கி எடுக்குது.
சேலம் வேதாளம் குரூப்ஸ் கருட நினைவாக தூக்குதுறை மாடு அந்த மாடு.
எப்பா அந்த மரத்துக்கு மேல இருக்கிறவங்க இறங்க.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள் தம்பி. அண்ணா இந்த முதல் மாட்டு
எப்பா கொஞ்சம் டைம் கொடுங்க. நீங்க அனௌன்ஸ் பண்ணும்போது நீங்க அனௌன்ஸ் பண்ணுங்க, அப்புறம் எனக்கும் டைம் கொடுங்க. அங்க மரத்துக்கு மேல எல்லாம் இருக்கிறவங்க இறங்கி இருக்கீங்க.
மா இன்னும் அறிவிக்கல, அறிவிக்கல. சூப்பர் சூப்பர், அருமை
மரத்துக்கு மேல இருக்கக்கூடிய எல்லாம் இறங்கி இருக்கீங்க.
அடுத்து மதுரை மாவட்டம் ராஜே மாநில இளைஞரணி செயலாளர் திரு மாவீரன் பி ஆர் சுரேசன் மாடுப்பா.
தம்பி. பிடிக்க ஆள் இருக்கா?
ஆஹா ஆஹா தொட்டு பார், தொட்டு பார், புடிச்சு பார், புடிச்சு பார்.
ஆ தொட்டு பாரு, தொட்டு பாரு. யார் வருது?
ஒரு ஆளு, ஒரு ஆளு.
யார் வருது? நீ வரியா? முடிஞ்சா புடிச்சு பாரு, முடிஞ்சு பாரு. யாரு வருது? ஆ ஆ ஆ சூப்பர் தம்பி. சரியா நாள் புடிச்சு பாரு, சரியா நாள் புடிச்சு பாரு. சூப்பர் சூப்பர் சூப்பர். நொறுக்குது நொறுக்குது நொறுக்குது.